ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
440வது பாட்டு. அறிவில்லாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரு நாவின லோபதி குணங்கள் அதிக பாதகர் மாதர் மே கலங்கள் புனைய ஆத.
அறிவில்லாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரு நாவின லோபதி குணங்கள் அதிக பாதக மாதர் மேல் கலங்கள் புனைய ஆத.
அசடர் பூமியை வீணராய் பிறந்து தெரியும் மானுடர் பேதை இறங்கி அழியும் மாலினர் நீதி நூற் பயன் தெரிய ஆத.
அசடர் பூமியை வீணராய் பிறந்து தெரியும் மானுடர் பேதை மாகிறங்கி அழியும் மாலினர் நீதினோர் பயங்கள் தெரிய
நெறியில்லாதவர் சூதினால் கவர்ந்து பொருள் பூரியர் மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழர் மூடற்ப சிறந்த தமிழ் கூறி.
நெறியில்லாதவர் சூதினால் கவர்ந்து பொருளை ஊறிய மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழர் மூடர்வாதிருந்த தமிழ் கூறி.
நினைவு பால் படவாடி நோக்கிழங் வறுமையாகிய மொழியில் மேற்கிடந்து நெளியும் நீ புழுவாய நேர்க்கிறங்கி அருள்வார் ஏ முருகா.
நினைவு பாழ்படவாடி நோக்கிழங்கு வறுமையாகிய தேயும் மேற்கிடந்து நெளியுமே புழுவாயி மேற்கிறங்கி அருள்வார் ஏ முருகனியவார் புழல்வான நாட்டரம் மகளிர் காதல கோள்கள் வேட்டினை நகை கொடே இசை பாடினே பொழிந்து களி கூற. நடுவில்லாத குரோதமாய் கடிந்த நடுவர் மாதர் மணாளரோர் மறியுமாய் கடமூடுமாய் கலந்து கவடு ஓடி மேலுமாய் வளர்ந்து மலருமாய் கோதடி மறுவு காலமும் நீங்கள் போட்டெழுந்து மதியுலாவிய மாடமே படிந்த மயவர் மேவு நிர்வாயில் திருந்த பெருமாளே முருக நினைவு பாழ்படவாணி நோக்கிடம் வறுமையாகிய தீயின் மேற்கிடந்து நெடியும் உருவாயினே
ஏ முருகா. ஆ. ஆ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி, மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.